எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க, ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னதாக உங்களால் எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோ படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிக்காதவங்களை பார்த்து நான் சொல்கிறேன், படிச்சிருந்திருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரியா வருத்தமாக இருக்கும் நமக்கு, என்னடா படிச்சிருந்திருக்கலாமே படிச்சிருந்திருக்கலாமே. அதனால ஸோ நமக்கு இந்த என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஓகே, அதாவது ஆல்ரெடி ஃபுல்லாக படிச்சு முடிச்சவங்க ரிவைஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சார் நான் படித்தேன் பட் ப்ரிப்பரேஷன் சரியா இல்லை, ரீஸ்டார்ட் பண்ணுறேன். இல்லை சார் நான் பிகினர்ஸ் அண்ட் ஃப்ரெஷர், இது போல மதிப்பிற்குரிய மாணவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், நான் நம்புறேன் நான். அப்போது நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னதாக நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டஃபாக ஃபீல் பண்ணுறீங்க, மேக்ஸ் ஃபீல் பண்ணுறேன் சார். ஸோ மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கேள்வி, சரிங்களா? மேக்ஸ்னாலே எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு மாதம் அதாவது நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னதாக என்னென்னலாம் உங்களுக்கு வராதோ, என்னென்னலாம் வராதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, என்னென்னலாம் டஃப்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு அது சொல்லுவாங்கல்ல ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி, என்ன சொல்றதுன்னா அது ஒரு ரேஸ் ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அது ஒரு ரேஸ், மிகப்பெரிய ஒரு போட்டியாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல அதிக போட்டியாளர்களுமே ஓகே, அது ஜென்ரலாக நடக்கிற விஷயம் தான். பட் பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுடைய வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சிடணும், சரி? ஏன்னா வருட வருடம் நம்ம பார்க்குறோம், ஒவ்வொரு அறிவிப்பு வரும் வரும்போதும் பார்க்குறோம். ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அறிவிப்பு வந்தால் தான் நான் படிப்பேன் சார், ஏன்னா சூழ்நிலை அப்படி நம்ம ஒன்றும் சொல்லவும் முடியல. இல்லை சார் அறிவிப்பு வந்தால் தான் நம்ம வீட்டில் வந்து பர்மிஷன் வாங்க முடியும், அப்போ தான் வந்து படிக்க முடியும். அது எப்போ வரும்னு சொல்லி தெரியல, டென்டேட்டிவாக தான் ஜனவரி கொடுத்துக்கிறாங்க. ஸோ ஜனவரி வருமா பிப்ரவரி வருமா சொல்லி தெரியல, அது நம்ம இருக்கிற வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன் சார். நான் நான் இந்த ஒர்க் இந்த ஒர்க் நம்பி தான் சார் குடும்பம் இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. நம்ம தப்பு சொல்ல முடியாது, அவர்களுடைய ஒரு சூழ்நிலை. ஆனால் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு முன்னதாக என்ன இப்போ என்னங்க இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, படிக்க டைம் இருக்குங்க, ஒரு படிக்க time just for example five to six months இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இது ரொம்ப பெரிய விஷயம் தான், இவ்வளோ இவ்வளோ டியூரேஷன் உங்களுக்கு படிக்க கிடைச்சது ரொம்ப பெரிய விஷயம் தான், சரிங்களா? நமக்கு ஒரு காஸ்ட் கிஃப்ட் ஒன்று கூட வச்சுக்கலாம், welcome gift கூட வச்சுக்கலாம். சரி, நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா ஸோ அடுத்து நம்ம வந்து லைக் ஒரு ஒரு ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி நிறைய டைமுங்க, ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் நம்ம வந்து நவம்பர்லேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறப்போ இப்போ நவம்பர் வரப்போதுங்கிற எதிர்பார்ப்பில் நிறைய பேர் அதுக்கு முன்னாடி படிச்சு முடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் படிச்சு முடிச்சு ரிவைஸ் பண்ணிருக்காங்க. ஆனால் பிகினர்ஸ் அண்ட் ஃப்ரெஷ் மாணவர்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் ஃபுல்லாக படிக்கலாம் கூட ஓகே, உங்களுக்கு எதெல்லாம் வந்து ரொம்ப டஃபாக இருக்குதோ, எதெல்லாம் இதாக இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஒரு ஜனவரி மாதம் உங்கள் கையில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு மாதம் கிடைத்தா உங்களுக்கு ஒரு welcome கிஃப்டாகவும் இருக்கும், அமையும். அதனால எது படிக்கலையோ அதை வந்து எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் சோர்ஸ், நோட்ஸ், மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்ம சேனல்ல எல்லாம் அப்டேட் பண்ணிருக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அப்கமிங் பேச்சஸ் அப்படிங்கிறதுமே வந்து வர இருக்குது. ஸோ குரூப் ஃபோர் பேச்சஸ், ஓகேங்களா? அந்த உங்களுக்கு வந்து பிடிஎஃப், மெட்டீரியல்ஸ், நோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆல் இன் ஒன், ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச்ல இருந்து எல்லாமே உறுதியாக வெற்றி பெற அளவுக்கு வடிவமைச்சிட்டு இருக்கோம். அது எல்லாமே எல்லாமே உங்களுக்கு ஒன்று அப்டேட் வரும். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கலாம். So thank you.